முருகன் தம் பக்தர்களின் மனவேதனைகளை போக்கி அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பான் என்பதை அருணகிரிநாதர் தம் படைப்புகளில் உறுதிப்படுத்துகிறார். வேல்வகுப்பிலும் கூட துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதலறக் களையும் எனக்கு ஓர் துணையாகும் என்று கூறுகிறார். யாரேனும் ஒருவர் முருகனை வழிபடும் அடியார்களுக்கு தீங்கு விளைவிக்க நினைத்தாலே முருகவேளின் கந்தவேல் அந்த தனி மனிதனின் குலத்தையே அடியோடு அழித்து ஒழிக்கும், எனக்கு ஒப்பற்றதோர் துணையாக நிற்கும் என்று கூறுகிறார். இந்த கூற்று எதிர்காலத்தில் யாராவது தவறான வழியில் சென்று முருகன் அடியார்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அவர்களுக்கு அதற்குரிய தண்டனை கிடைக்குமென்ற எச்சரிக்கையாகவும், அதே சமயத்தில் முருகனிடம் அசையாத பக்தி பூண்டிருக்கும் அடியார்களுக்கு ஆறுதலாகவும் விளங்குவது எத்தனை அற்புதமான ஆழம் பொதிந்த பாடலாய் உள்ளது. எனக்கு ஓர் துணையாகும் என்று அருணகிரிநாதர் கூறுவது முருகன் அடியார்களுக்கு பொருந்துவதாகும். நாமும் முருகப்பெருமானை இடைவிடாது துதிப்போம், இணையில்லா இன்பம் பெறுவோம்.